தமிழக அரசுடைய பொங்கல் பரிசு தொகை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ரேஷன் கடைகள்லையுமே பொங்கல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடியிலேருந்தே பொங்கல் பரிசாக கொடுத்துட்டு இருக்காங்க. நாங்களும் பொங்கல் பரிசு வாங்கிறதுக்காக ரேஷன் கடைக்கு, எங்கள் பகுதியில் இருக்கிற ரேஷன் கடைக்கு நாங்கள் போயிருந்தோம். காலையிலேயே நாங்கள் 9 மணிக்கெல்லாம் போயிட்டோம். எக்கச்சக்க கூட்டம், அதிகமாக கூட்டம் இருந்தாங்க. இவங்க வந்து அலர்ட் பண்ணியிருந்தாங்க. எப்படின்னா, அந்தந்த நாளுக்கு இப்போ ஒரு வாரமாக பொங்கல் பரிசு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் அந்தந்த நாள் யாருக்கு என்ன தேதி வருதோ அந்த கார்டில் பிரிண்ட்டு போட்டுறாங்க. 9ஆம் தேதி, 10ஆம் தேதி, 11ஆவது தேதி, 12ஆம் தேதி அந்த மாதிரி பிரிண்ட்டு போட்டுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்க ரேஷன் கடையில் போய் வாங்கிக்கணும். க்ரௌடு குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கவர்மெண்ட்டு அலாட் பண்ணியிருந்தாங்க. இது வரைக்கும் கொடுக்காத அளவுக்கு தமிழக அரசு இந்த முறை பணம் கொடுத்துருக்கு. பொதுவாக 1000 ரூபாய் அப்படி கொடுப்பாங்க. இந்த முறை தான் 3000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. அமௌண்ட்டு அதிகம். அதனால யாருமே இதை மிஸ் பண்ணலை, எல்லாருமே வாங்கினாங்க. ஒரு சில இடங்களில் வந்து வேட்டு இல்லை அப்படின்னு சொன்னாங்க ஒரு சில ரேஷன் கடைகளில். ஆனால் எங்களுடைய ரேஷன் கடையில் எல்லாமே கொடுத்தாங்க. மெயின் ரோடு வரைக்கும் க்யூ இருந்தது. மெயின் ரோடை ஒட்டின மாதிரி தான் ரேஷன் கடை. பார்த்தாலே தெரியும், ரோட்லேருந்து பார்த்தாலே அந்த ரேஷன் கடை நல்லா தெரியும். அந்த மெயின் ரோடு வரைக்குமே மக்கள் வந்து க்யூவில் நின்றுட்டு இருந்தாங்க அவங்க அவங்களுடைய பொருட்களை வாங்குறதுக்கு. நாங்களும் போய் க்யூவில் நின்றுட்டு இருந்தோம். பைக்கில் வர்றவங்க, நடந்து வர்றவங்க, இந்த மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க. அங்கங்கே பைக்கெல்லாம் பக்கத்தில் நிறுத்தி வச்சுருக்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. கரும்பு கொடுத்துருந்தாங்க, பெரிய அந்த இலைகளோடு சேர்ந்த மாதிரி கரும்பு இல்லை எடுத்துகிட்டு வராரு பாருங்க அவர். பார்க்கவே ஆசையாக இருந்தது. ஏன்னா போன முறை பொங்கலுக்கு, பொங்கல் டைமில் தான் நம்ம கரும்பே சாப்பிடுவோம். போன முறை பொங்கலுக்கு டைமில் சாப்பிட்ட கரும்பு மறுபடியும் அந்த கரும்பு பார்த்த உடனே சாப்பிடணுன்னு ஒரு ஆசை வந்துருச்சு. அவரும் வந்து கரும்பு எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு. அவங்க பக்கத்தில் இருக்காங்க, நடந்து தான் அவர் போகிறாரு. இந்த மாதிரி நிறைய பேர் வந்திருந்தாங்க. யாருமே வந்து மிஸ் பண்ணாமல் பொருட்களை வாங்கிட்டு போனாங்க. கரும்புடைய இலைகள் இருக்குல்ல, அதை அங்கேயே கட் பண்ணி போடுறாங்க. அதை போடுறதுக்கு அந்த ஏரியாவில் இருக்கிற மாடுகள், ஒரு நிறைய மாடுகள் தினமும் பார்க்குறோம். எவ்வளோ கரும்போட இலைகள் இருக்குது பாருங்கள், காஞ்சும் காயாமல் இருக்குது. அதே மாதிரி மாடுகளும் அதை சாப்பிட்டுட்ருக்கு. இந்த சமயத்தில் மாடுகளுக்கும் உணவு கிடைச்ச மாதிரி இருக்குது. அவர் வந்து கட் பண்ணி அதை போடுறாரு பாருங்கள் மாடுகளுக்கு. இந்த மாதிரி வர்றவங்க எல்லாருமே அங்கே மாடுகள் இருக்கிறதுனால வர்றவங்க எல்லாருமே அதை கட் பண்ணி அந்த மாடுகளுக்கு கொடுத்துட்டு தான் போனாங்க. நாங்களும் எங்களுடைய பரிசு பொருட்களை வாங்கிட்டு வந்துட்டோம். என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம்.
500 ரூபாய் நோட்டாகவே கொடுத்தாங்க. ஒரு 3000 ரூபாய் 500 ரூபாய் நோட்டு கொடுத்துருந்தாங்க. பெரிய கரும்பு, அதோடைய நாங்களும் மேல் பகுதி கட் பண்ணி அந்த மாடுகளுக்கு கொடுத்துட்டு வந்தோம். அதோடைய கரும்பு. அதே மாதிரி அரிசி 1 கிலோ கொடுத்தாங்க, பச்சரிசி. சர்க்கரை 1 கிலோ கொடுத்துருந்தாங்க. பச்சரிசியில் ஒரே ஒரு தூசு கிடையாது, அவ்வளோ சுத்தமாக இருந்தது. நம்ம கடைகளில் போய் வாங்கினா கூட அவ்வளோ சுத்தமாக அந்த பச்சரிசி இருக்குமான்னு தெரியாது. அவ்வளோ சுத்தமாக இருந்தது, அவ்வளோ ஒயிட்டாக இருந்தது, நல்லா இருந்தது அந்த பச்சரிசி. சுகரும் க்ளீனாக இருந்தது. பச்சரிசி 1 கிலோ, சுகர் 1 கிலோ, 3000 ரூபாய் ரொக்க பணம், ஒரு பெரிய சைஸ் கரும்பு கொடுத்துட்டு பாருங்கள், எவ்வளோ வெள்ளையாக தெரியுது பாருங்கள். சுகரும் ரொம்ப ஒயிட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி பச்சரிசியும் நல்லா இருந்தது. ரேஷனில் கொடுக்குற ஒரு வேட்டி, ஒரு புடவை ரெகுலராக கொடுக்கறது தான் இதெல்லாமே. ரொக்க பணமும் கொடுப்பாங்க. ஆனால் இது நாள் வரை கொடுத்ததை விட இந்த முறை கொடுத்தது அதிகம். இது வரைக்குமே 1000 ரூபாய் அப்படி கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த முறை மட்டும் 3000 ரூபாய் கொடுத்துருந்தாங்க. பொங்கல் பரிசாக எல்லாமே நாங்களும் வாங்கிட்டு வந்தாச்சு.